ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
Hi LA families, LA couple.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
நம்மளோட ஸ்கார்பியோ கிளாசிக் எஸ் லெவல்
ஆமாம், ஸோ
அந்த காரோட டூர் தான் பார்க்க போறோம்.
இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஸ்கார்பியோ வந்து ரிவ்யூ பண்ணுங்க ரிவ்யூ பண்ணுங்கன்னு ஒரு வருஷமாக வாங்கினதுலேருந்து எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க.
கேட்டுட்டு இருக்கீங்க.
இன்னைக்கு வந்து அந்த ரிவ்யூ தான் பார்க்க போறீங்க. கார் டூர், நம்மளுடைய கார் டூர் தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ரெண்டாவது வந்து ஸ்கார்பியோ வந்து கிளாசிக் வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படிங்கிற டவுட்டையும் கிளியர் பண்ணிடுவோம்.
வேணாமா,
ரெண்டாவது ஃபேமிலிக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா அதையும் அப்படியே
எல்லாமே எங்களுக்கு எப்படி இருக்கு, எங்களுக்கு ப்ளஸ்ஸா மைனஸா எல்லாமே இந்த வீடியோவில் நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்ல போகிறோம்.
சொல்லிடுவோம்.
அப்புறம் காருக்கு என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வாங்கணும், எவ்வளோ ரேட்டில் வாங்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வரப்போகுது
எவ்வளோ மைலேஜ் கொடுக்கறதையும் கண்டிப்பாக சொல்கிறோம் பாருங்க.
சொல்கிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்,
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
காதலும் நேசிப்பும் என்றும்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கார் டூர்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி காருக்குள்ளே வந்து கொஞ்சம் வந்து டஸ்ட்டாக இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். அதெல்லாம் க்ளீன் பண்ணுறது நம்ம காரை வந்து எந்த ப்ராடக்ட் வச்சு க்ளீன் பண்ணுவோங்கிற ஒரு வீடியோ வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து போடுறோம். அதை ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
காரோட இன்டீரியர் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம இந்த அகாரோவோட HVC1081 cordless car vacuum cleaner தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுதான் மெயின் யூனிட். இது கூட நம்மளுக்கு எக்ஸ்டென்ஷன் சாஃப்ட் ஹோஸ்மே கொடுத்துருக்காங்க. இது நல்லா ஃபிளெக்சிபிளாக இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா கிருவேஸ் நாசல் அண்ட் இது வந்து மல்டி பர்பஸ் பிரஷ். அண்ட் இந்த வேக்யூம் கிளீனர் சார்ஜபிள் தான், அதனால சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. இது கூட ஒரு மேனுவல் புக் கொடுத்துருக்காங்க. இது எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்துக்கலாம். அண்ட் இது கூட 1 இயர் வாரண்டி கார்டும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கேரி பண்ணி போறதுக்கு ஒரு பேக்குமே கொடுத்துருக்காங்க. இதுதான் மெயின் யூனிட். அண்ட் இதுல வந்து ஆன் ஆஃப் பட்டன் இருக்கு. ஆன் பண்ணதுமே நம்மளுக்கு சார்ஜ் எவ்வளவு இருக்குன்னு காட்டுறதுக்கு ஒரு ப்ளூ கலர் லைட்டும் கொடுத்துருக்காங்க.
அண்ட் இந்த ஒரு ஆரஞ்சு கலர் பட்டன் நம்ம ப்ரெஷ் பண்ணோம்னா இது வந்து ஓப்பன் ஆகும். இதை நம்ம வந்து டஸ்ட் எல்லாம் ஸ்டோர் ஆயிருக்கும், இதை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். And this vacuum cleaner comes with 100 watts motor, 2800 mAh rechargeable battery. இதோட powerful 100 watts copper bender motor generate 5.5 kPa suction power. இந்த வேக்யூம் கிளீனர் வச்சு நம்ம இடுக்குல இருக்கிற எல்லா டஸ்ட்டையுமே, கார்ல இருக்கிற எல்லா டஸ்ட்டையுமே நம்ம ஈஸியாக க்ளீன் பண்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது வந்து கார்னர்ல இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வைக்கிற இடத்துல, கியர் போடுற இடத்துலலாம் டஸ்ட் ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிருக்கும். அதுவும் குழந்தைங்க வச்சிருக்கிறதுல வந்து ரொம்ப ஸ்நாக்ஸ் அதெல்லாம் கொட்டி இருக்கும். ஸோ அது எல்லாமே இந்த நாசில் பைப் வச்சு நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். நீங்க பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அழகா க்ளீன் ஆகுது. ஸோ அடுத்து வந்து இந்த மல்டி பர்பஸ் ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம வந்து சீட்ல இருக்கிற டஸ்ட் அண்ட் மண் எல்லாத்தையுமே சூப்பராக க்ளீன் பண்ணலாம். நீங்க பார்த்தாலே தெரியும். இந்த வேக்யூம்ல strong motor and suction capacity இருக்கிறதுனால நம்ம கார்ல இருக்கிற டஸ்ட் எல்லாமே ஈஸியா உறிஞ்சு எடுத்துரும். அண்ட் இந்த மல்டி பர்பஸ் ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம வந்து நூடுல்ஸ் மேட், ஃப்ளோருக்கு கீழே இருக்கிற நூடுல்ஸ் மேட்டையுமே மண் எல்லாமே இருந்துச்சுனாலுமே அதையுமே நல்லா ப்ரஷ் பண்ணி சூப்பரா க்ளீன் பண்ணி கொடுத்துருது. நம்ம க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம கார்ல உள்ள டஸ்ட் எல்லாமே இந்த பின்க்ல போய் ஸ்டோர் ஆயிரும். அண்ட் இந்த ஸ்டீல் ஃபில்டரையும் நம்ம ஈஸியா ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டீல் ஃபில்டரை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் டஸ்ட் எல்லாம் கீழே கொட்டிட்டு அவங்க கொடுத்துருக்கிற இந்த குட்டி அழகான ப்ரஷ்ஷை வச்சு நம்ம வந்து ஈஸியா இதுல இருக்கிற டஸ்ட் எல்லாமே தட்டி எடுத்துடலாம். அண்ட் இது வந்து நம்ம யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் சார்ஜ் போட்டு வச்சுக்கலாம். அண்ட் இதுல வந்து லாங் 1.15 மீட்டர் ஒயர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஈஸியா சார்ஜ் பண்ணிக்கலாம். அண்ட் இதை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம கார்லேயே வச்சுக்கிற மாதிரி ஒரு குட்டி பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த குட்டி பேக்குள்ள வச்சு இதோட திங்ஸ் எல்லாமே நம்ம வச்சுக்கலாம். And this is for only dry use. So நம்ம வந்து ட்ரையா இருக்கிற பிளேஸ்ல மட்டும் தான் இதை க்ளீன் பண்ண முடியும். இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. கார் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ப்ராடக்ட் நான் அமேசான்ல வாங்கியிருந்தேன். உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட் ஃபர்ஸ்ட்ல இதோட லிங்க் வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். மிஸ் பண்ணாம நீங்களும் வாங்கிக்கோங்க.
எனக்கு பர்சனலாக நம்மளோட ஸ்கார்பியோ காரில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த கலர் தான். ஸோ இந்த கலர் தான் வேணும்னு நம்ம கேட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தார் புக் பண்ணியிருந்தோம். பட் தார் வந்து நம்ம கையில் அமையாததுனால இவ்வளோ பெரிய வண்டி இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் நம்மளுக்கு அந்த கடவுளாவே பார்த்து கொடுத்துட்டாரு. ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். அண்ட் ரெண்டாவது ரொம்ப பிடிச்சது என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் சீட்ல வர சொகுசு. இந்த கார்ல வர சொகுசு வேற எந்த கார்ல ஏறினாலும் எனக்கு வரவே வராது. ஸோ ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறினா குலுங்குறது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அப்படியே உட்காந்து இங்கேருந்து சென்னைக்கு கூட போயிட்டு வந்துடுவேன், அந்த மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து இந்த சொகுசு, அப்புறம் இந்த கலரு, ஏசி வந்து எனக்கு தொண்டையே கட்டிரும். அது நிறைய பேருக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ மிச்சபடி இதுல இருக்கிற அம்சங்கள் எல்லாமே எனக்கு தெரியாது, லெச்சுக்கு தான் தெரியும். ஸோ அது எல்லாமே ஒன் பை ஒன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க.
தெரியும் ஸ்கார்பியோனாலே எம்காக் இன்ஜின்ங்கிறது எல்லாருக்குமே கம்பல்சரி தெரியும். 2.2 லிட்டர் எம்காக் இன்ஜின் தான் அந்த வண்டியில வந்திருக்கு. நம்ம வண்டியில 300 RPM speed இது வந்து அந்த மாதிரி சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான். இதுல எனக்கு தெரிஞ்சதை மட்டும் சொல்றேன். 130 PH power எம்காக் இன்ஜின் மேக்ஸிமம் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி 7 சீட்டர் வண்டி தான் இந்த வண்டி. நம்ம வண்டி வந்து கிளாசிக் மேக்ஸிமம் வந்து 7 சீட்டர்ல இருக்கு. 10 பேர் 7 8 பேர் போறது அந்த மாதிரிலாம் இருக்கு. நாங்க எடுத்து வந்து 7 சீட்டர் 6 6 பேர் 7 பேர் போற மாதிரி இருந்தா போதும்.
ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த காரோட எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ் எவ்வளோ, நம்ம வாங்குற இது எவ்வளோ, அதை மட்டும் சொல்லு.
ப்ரைஸ் வந்து ஆமாம் 17.5 சம்திங், 17க்கு மேலே வந்துச்சு காரோட ரேட்டு.
எக்ஸ் ஷோரூமோட ப்ரைஸ்.
ஆமாம், ரெண்டாவது வந்து ஷோரூமில் வந்து நம்ம கொடுக்கும் போது இந்த ரோட் டாக்ஸி அது இதுன்னு போக மொத்தம் 22 சில்லறை வந்துச்சு. ஆஃபர் போக 22 ரூபாய்க்கு எனக்கு ஓகே பண்ணாங்க. நாங்கள் 22 ரூபாய்க்கு இந்த வண்டி எடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இது வந்து வண்டி அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. அந்த அரசியல்வாதி இந்த மாதிரி உள்ளவருக்கு தான் மேக்ஸிமம் கொடுத்தாங்க. நான் ரொம்ப போராடி தான் இந்த வண்டி எனக்கு கிடச்சி. ஒரு 20 நாள் இது போராடாமல் கிடைச்சி.
போராடாமலே கிடைச்சது இந்த வண்டி எனக்கு தெரியாம.
மேக்ஸிமம் மற்றவங்க கிடைக்கும் போது இந்த கலர்லாம் ரொம்ப ரேரு கிடைக்கிறது.
ஆமா,
அது நம்ம சொல்லி ஆர்டர்லாம் போட்டு அந்த மாதிரி தான். அந்த மாதிரி எனக்கு சீக்கிரமாக கிடைச்சி. வேற ஆள் புக் பண்ணதான் எங்களுக்கு மாற்றி விட்டாங்க நான் சண்டை போட்டனால. ஸோ இந்த மாதிரி நமக்கு ஒரு வண்டி கிடச்சி. இந்த வண்டி உண்மையிலேயே வந்து எனக்கும் சரி அருளுக்கும் சரி ரொம்ப பிடிச்ச வண்டி ஸ்கார்பியோ வந்து. எக்காரத்தை கொண்டு நான் போன வீடியோவில் பால் காய்ச்சிக்கான்னு நான் வித்தாலும் விற்பேன்னு ஒரு கோவத்தில் சொன்னேன். கண்டிப்பாக அது விற்கலாம் மாட்டேன். அது நம்ம கோவத்தில் எமோஷனலாக பேசினது.
வேணா இந்த காரை வச்சு லோன் வேணா வாங்குவோமே தவிர
லோன் வேணா வாங்கி வேணா அடுத்ததை மூவ் பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணுவேன் தவிர இதை கொடுக்கவே மாட்டேன். ரெண்டாவது மைலேஜ் எவ்வளோ கொடுக்குது கண்டிப்பாக எல்லாருக்கும் டவுட் இருக்கும். இவ்வளோ பெரிய காரு மைலேஜ் எவ்வளோ கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் தென்காசிலேருந்து கீரமங்கலம் வந்தேன்னா 320 கிலோமீட்ரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 16 17 கொடுக்குற மாதிரி எனக்கு தோணுது. பட் ஆனால் இது கம்பெனி இதே 15 தான் சொல்கிறாங்க, 15 17க்குள்ளே தான் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு மைலேஜ்ன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பெரிய காரு மைலேஜ் இவ்வளோ கொடுக்குறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு. இப்போ என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு 15 14 கொடுக்குற மாதிரி இருக்குது. நாங்கள் ஏசி மட்டும் தான் போடுவோம், ஏசி ஆஃப் பண்ணவே மாட்டோம். ஸோ அந்த மாதிரி தான் ஏசி இது வரைக்கும் ஆஃப் பண்ணி ஓட்டினதே கிடையாது. நைட் நேரம் வேணால் குளிருக்கு வேணால் நம்ம ஆஃப் பண்ணிட்டு ஓட்டுவோம் தம்பிக்காண்டி. ஸோ மற்றபடி மைலேஜுமே இது எனக்கு ப்ளஸ்ஸு தான். மற்ற வண்டி இனோவா வச்சிருக்கும் போது கூட மைலேஜ் ரொம்ப கம்மியாக கொடுத்துச்சு. பட் இந்த வண்டி எனக்கு வெறும் 2000 ரூபாய்க்கு நான் தென்காசியில் போட்டேன் அப்படின்னா கீரமங்கலம் வந்துடும். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இதுல வந்து முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா, இவ்வளவு ரேட்டுக்கு வந்து இந்த வண்டி ஒர்த்தான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஓப்பனாவே சொல்றேன். ஏன் அப்படின்னா 22 லட்ச ரூபாய்க்கு சன்ரூஃப் வைக்கலாம், சன்ரூஃப் கிடையாது. எந்த ஒரு ஃபியூச்சருமே இந்த வண்டியில கிடையாது. சிம்பிளா தான் இருக்கு.
உள்ள நாங்க காட்டுறோம், இன்டீரியல் காட்டுறோம்.
ஏன் காட்டுறோம்? ஏன் அப்படின்னா நார்மலான ஒரு 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா கார்லயே நிறைய சிஸ்டம் வந்துருச்சு. பட் 22 லட்ச ரூபா பட்ஜெட்ல வந்து அந்த சிஸ்டமே வரல. பட் இவ்வளோ பெரிய வண்டினால தான் அந்த அமௌண்டா என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ஸ்கார்பியோ 2004 சம்திங் 2002. ஸோ வந்த புதுசுல இன்னைக்கு வரைக்கும் மகேந்திராவை தூக்கி வச்சிருக்கிறது வந்து நம்ம ஸ்கார்பியோ தான். இப்போ வந்து அடுத்த வண்டி வந்துகிட்டு இருக்கு.
தார் வருது, பட் தார் வந்தாலுமே அந்த ஸ்கார்பியோங்கிற பேர் போடல.
ஸ்கார்பியோ 700லாம் இப்போ மேலே போயிட்டு இருக்கு அந்த மாதிரி. ஸோ அதனால எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி வந்து ஸ்கார்பியோ. இது எதிர்பாராம எங்களுக்கு கிடைச்ச பெரிய ஒரு பொக்கிஷம். கண்டிப்பாக ஃபேமிலி யூஸ் பண்ணுறதுக்கு உங்களை வாங்கலாமா வாங்கக்கூடாதான்னு கேட்பீங்க.
சூப்பரான வண்டி.
வாங்கலாம். ஃபேமிலிக்கு வந்து 7 பேர் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். எங்களை மாதிரி 2 பேர் இருந்தீங்கன்னா இந்த இவ்வளோ பெரிய காரை தூக்கிட்டு எங்கேயுமே போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. நம்ம 2 பேருக்கு இவ்வளோ பெரிய காரா அப்படிங்கிற மாதிரி தோணும். மற்றபடி ஒன்றுமே
இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்க வீட்டில் இவ்வளோ பெரிய கார் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து குட்டியா ஒரு வண்டி ஜென்னோ மாருதி 800 அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும்.
வண்டி வச்சு மாருதி 800 அல்டோ,
என்னை பொறுத்த வரைக்கும் அதான். என்ன லட்சுமா?
அதான் உண்மை, அதான் உண்மை.
ம்
ஏன்னா நாங்கள் 2 பேர் 3 பேர் தான் அதிகமாக நாங்கள் மட்டும் போவோம். ஃபேமிலியாக போடுறது எல்லாம் கம்மி தான்.
ம்
ஸோ இவ்வளோ பெரிய காரு வந்து ஃபேமிலிக்கு வந்து நான் ஆள் இருந்தால் செட் ஆகும், ஆள் இல்லாட்டி
நம்மளுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அப்பா, இங்கே பார்த்தீங்கன்னா அத்தை மாமாங்கும் போது நம்ம ஃபேமிலி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
எல்லாரும் வந்தாங்க அப்படின்னா. ஸோ
இன்னொன்று வயசானவங்க உட்கார்றதுக்கு நான் ஏறுறதுக்கு தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
கொஞ்சம் சிரமம்.
பட் ஆனால் உட்கார்ந்தாங்கன்னா நல்லா சொகுசாக இருக்கும்.
ஆமாம், ஓட்டுறதுக்கெல்லாம் உண்மையிலேயே வேற மாதிரி. எம்காக் இன்ஜினை பற்றி சொல்லவே வேணாம். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் எம்காக் தான் ஸ்கார்பியோ பொறுத்த வரைக்கும்.
ஓகே, நீ எவ்வளோ இது வரைக்கும் எவ்வளோ ஹை ஸ்பீடு வந்து இந்த வண்டி போயிருக்கு?
இது வரைக்கும் நான் 160 வரைக்கும் இந்த வண்டியை ஓட்டியிருக்கேன். அதுவும் மதுரை ரோட்டில் ஆளே இல்லாத ரோட்டில் தான் ஓட்டியிருக்கோம். ரொம்ப சேஃப்டியாக தான் ஓட்டுவோம். ஆள் இல்லாத நேரத்தில் சரி இழுத்து பார்ப்போம் எவ்வளோ போகணும், மின்ன வேகத்துக்கு போகுது மதியம்.
அதுவுமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட் ஓட்ட மாட்டாங்க, மத்தியானம் டைம்.
ஸோ ஓட்டி பார்ப்போம் அப்படின்னு 160 வரைக்கும் போயிருக்கேன். அதுக்கு மேலே எனக்கு பயம், புது வண்டின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் அந்தளவுக்கு ஓட்டலை. இது வரைக்கும் ஒரு 100 110 தான், அதுக்கு மேலே போனது. 120 வரைக்கும் போயிருக்கேன், அதுக்கு மேலே போனது கிடையாது.
மோஸ்ட்லி இவங்க வந்து இதில் வந்து ப்ளஸ் ஆனது என்ன பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது.
எஸ், 80லேயே போட்டு போயிடுறேன்.
ஸோ அது வந்து என்னென்னு அவங்க சொல்லுவாங்க. இப்போ
அதை நான் உள்ளே போய் சொல்கிறேன். இதில் வந்து உள்ளே எத்தனை பேர் உட்கார்றது எப்படியெல்லாம் இருக்கிறத அப்படி நான் காமிக்கிறேன். வந்து நம்ம என்ன வண்டி எடுக்கும் போது இந்த இது மட்டும் தான் வரும். ஃப்ரண்ட் பம்பர்லாம் போடக்கூடாது. பட் நான் சின்னதாக போட்டிருக்கனால வண்டியெல்லாம் குரோமில் இருக்கனால தெரியாது. இந்த பம்பரு, இந்த 4 ஆரன்லாம் என்னுடைய பெரிய ட்ரீம் கனவு. இந்த ஆரன் போடுறது, இந்த பம்பர் போடுறது, இந்த மாதிரி கொடி போஸ்ட் போடுறது எல்லாமே என்னுடைய மிகப்பெரிய கனவு இது. ஸோ இந்த வண்டி சொந்தமாக எடுத்த பிறகு இது எல்லாமே போட்டிருக்கேன். ஃப்ரண்ட் பம்பரு, ஆரனு, இந்த போலீஸ் லைட்டு, இந்த லைட்டு, ஸோ போஸ்ட்டு, இதெல்லாம் முரட்ட அமௌண்ட் வந்துச்சு. அவ்வளோலாம் போட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த இதுவும் வந்து லைட்டு, ஒரு லைட்டு, இது ஒரு லைட் போட்டிருக்கேன்.
அந்த லைட்லாம் எப்போ போட்டதே இல்லை இப்போலாம்.
அது இப்போ போடுறது
அண்ட் இந்த ஸ்கார்பியோங்கிற எழுதி இருக்கும் பாருங்க, இருங்க ஒரு நிமிஷம் காட்டுறேன், வெயிட் பண்ணுறேன்.
இதாங்க லுக்கே வண்டிக்கு.
இந்த இப்போ தெரியும்.
இந்த வண்டிக்கு வந்து இந்த ஸ்டிக்கர் ஒட்டின பிறகு ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ இந்த லுக்கு எல்லா வண்டியிலும் ஓட்டுங்க, நல்லா இருக்கும் உண்மையிலேயே.
ஆமாம், அது வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் இருக்கும். இல்லை நீங்கள் ஆக்சசரிஸ் கடையில் போய் கேட்டிங்கனாலும் அவங்க கொடுப்பாங்க.
கேட்டாலும் ரெண்டாவது, நான் வண்டி புது வண்டி எடுக்கும் போதே வந்து இந்த குரோமு எல்லாமே கொடுத்துட்டேன். எந்த குரோமே மிஸ் பண்ணல. ஸோ இந்த குரோம் வண்டியோட வந்துடும். பட் இந்த குரோம் வராது, இந்த குரோம் வராது, இந்த குரோமு, இந்த குரோமு, கிட்டத்தட்ட இந்த வண்டியில முக்காசி குரோம் தான் இருக்கும்.
அப்புறம் மேலே அந்த இந்த இந்த ஓட்டை
இந்த முக்காசி குரோம் வந்து இதுல நான் நிறைய கொடுத்துருப்பேன். ஏன்னா வண்டி அப்போ நல்லா டக்கரா தெரியும்னு சொல்லிட்டு, ஏன்னா ரெட் கலர் வண்டி. ஸோ இந்த குரோமு, இதுல குரோமு, இதெல்லாம் நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போட்டோம். இது கம்பெனியில் கிடைக்கல, நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போட்டோம். இது ஷோரூமில் போட்டது.
ஹேண்டு அதுவுமே நம்ம ஆர்டர் போட்டது தான், ஷோரூம் தான்.
இந்த பெருசு நான் போட்டது. இந்த மாதிரி அக்சசரிஸ் மட்டுமே ஒரு 1.5 லட்சம் 2 லட்சத்துக்கு நான் மட்டும் போட்டிருக்கேன் இந்த வண்டிக்கு.
ஆமாம், ஆக்சுவலி இந்த வண்டியோட வந்து 22 நாங்கள் செலவு பண்ணது பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தோன்னா ஒரு 2ன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
எக்ஸ்ட்ரா போட்டது. செலவு பண்ணது ஒரு 1.75 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன் வண்டிக்கு வெளியில. இப்போ வந்து உள்ள காமிக்கிறேன், எல்லாரும் உள்ளதான் எதிர்பார்ப்பீங்க. ஸோ உள்ள வந்து நமக்கு வந்து பீச் கலர் தான். சீட்டு உரையுமே வந்து இதே கலர்ல தான் இருந்தது. பட் சீட்டு உரை வந்து அருள் இந்த கலர் போகணும்னு சொல்லி ஷோரூம்லேயே நாங்கள் போட்டோம். பட் ஓரளவுக்கு குவாலிட்டி நார்மலாக தான் இருக்குது வெளியில போகிறதோட.
வெளியில்
எனக்கு வந்து எப்படின்னா இந்த கலர் கொஞ்சம் நல்லா ராயலாக இருக்குன்னு சொன்னேன். பட் ஷோரூமில் இருக்கிற எல்லாரும் சொன்னது என்னது பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் நீங்கள் சொன்னது உண்மைக்குமே சூப்பராக இருந்துச்சு சிஸ்டர், இது வந்து அவ்வளோ லுக்கு ராயலாக இருக்குன்னாங்க.
லுக்காக இருக்குது இந்த வண்டிக்கு. ரெண்டாவது வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது நம்ம வண்டியில். இதுலேயே எல்லாமே வால்யூம் கண்ட்ரோலு, ஃபோன் கால்ஸ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இது க்ரூஸ் கண்ட்ரோல் தான் ஃபுல்லாகவே க்ரூஸ் கண்ட்ரோலு.
அப்படியா? ஓகே
ரெண்டாவது இந்த ஸ்கார்பியோவில் வந்து டச் ஸ்க்ரீன் வரும், பட் வீடியோ பார்க்க முடியாது. டச் ஸ்க்ரீன் வரும் இந்த இதில். இதை நான் கழட்டிட்டே வீடியோ பார்க்குற மாதிரி நம்ம போட்டிருக்கோம். ஆட்டோமேட்டிக் ஏசி வந்துடும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். பெட்ரோலு, டீசல் வண்டி. இது நம்ம வண்டி டீசல் வண்டி எல்லாமே லைட்டுக்குள்ளது எல்லாமே இதில் வந்துடும். ரெண்டாவது நான் மொத்தமாக ஓட்டின கிலோமீட்டர் வந்து 20,000 கிலோமீட்டர் தெரியாது, சாவி போட்டால் தான் தெரியும்.
ஓகே, சாரி.
20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு வண்டி. 6 இயர் வண்டி.
இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த அது ஆம்ரெஸ்ட் வந்து தனியாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆம்பரஸ் தனியாக இருக்கும்,
அது நல்லா இருக்கு.
சீட்லேயே வந்துடும்
அதை தூக்கி விட்டுக்கலாம், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணுறது. ஸோ ஃப்ரண்ட் பேஜ்
ஸோ ஸ்டோரேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்கு பாருங்க, இதான். ஸோ இதுதான் ஸ்டோரேஜுக்கான இது.
ஸ்டோரேஜ் வந்து பத்தாது. இவ்வளோ பெரிய காரில் வந்து ஸ்டோரேஜ் உண்மையிலே பத்தாது. ரெண்டாவது வாட்டர் can வைக்கிறதுக்கு இடமே கிடையாது பொதுவாக இந்த ஸ்கார்பியோவில் பொறுத்த வரைக்கும்.
பத்தாது.
ரெண்டாவது இந்த மாதிரி நூடுல்ஸ் மேட் நாங்கள் போட்டிருக்கோம். இது ரொம்ப எங்களுக்கு ப்ளஸ்ஸு. ஸோ மண் எல்லாமே இதுலேயே இருக்கனால இது போட்டிருக்கோம் நம்ம வண்டியில். மற்றபடி இதில் ஃபீச்சர் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
ஆமாம்,
ஸ்கார்பியோ பொறுத்த வரைக்கும் அப்படி தான். இப்போ பேக் டோரில் 4 பேர், சாரி 4 பேர் உட்கார்றதுக்கு கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம்.
சூப்பராக உட்காந்துக்கலாம். ஒல்லியாக இருக்கிறவங்க 4 பேர் உட்காந்துக்கலாம் சூப்பராக. இது
குழந்தை குட்டி வச்சிருக்கவங்க 3 பேர், குழந்தை குட்டி உட்கார்றதுக்கு 3 பேரும், குழந்தை இல்லாமல் உட்கார்றது 4 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ரொம்ப ஹைட்டாக இருக்கும் சீட்டு. வேணா உட்காந்து காட்டுறேன் தள்ளுங்க.
ம் ம்
டவுசர் போட்டிருக்கேன், யாரும் தப்பாக நினைக்க வேணாம் வீடியோ. ஸோ நம்ம நார்மலாக அப்படி கெத்தாக உட்காந்துக்கலாம். இந்த இது வந்து கரெக்டாக இருக்கும். டை சப்போர்ட் வந்து நார்மலாக இருக்குது.
நல்லா கால் நீட்டு.
ஸோ நல்லா நீட்டிக்கலாம். நான் வந்து சீட்டை எப்பவுமே பின்னாடி தான் இழுத்து வச்சிருப்பேன் ஃப்ரீயாக ஓட்டுறதுக்காண்டி. நல்லா ஃப்ரீயாக இருக்குங்க பாரு, இடிக்காது இடிக்காது. நல்லா ஏறுறதுக்கு இறங்குறதுக்கு இங்கே பாரு நல்லா
அப்புறம் மேலே ஏசி வந்து பின்னாடி இருக்கிறவங்களுக்கு வந்து இங்கே இருக்கு.
இங்கே இருக்குது. ஸோ ஃபியூச்சரில் வந்து ஏசி இங்கே மாட்டிடுவோம் கம்பல்சரி. கீழே உள்ள ஏசி அவ்வளோ வரல, வருது.
அப்புறம் சன்ரூஃப்மே போடலாம் மேபி பார்த்தா.
ஆமாம், இது வரல. சன்ரூப் 1 லேக்கு இது ஒரு 50,000 ஏசி வரும்னு நினைக்கிறேன். 50,000 இல்லை 20,000 வருதுன்னு நினைக்கிறேன். அது கண்டிப்பாக போடணும்.
அதுக்கு நாங்கள் இன்னொரு ஒரு புது வண்டி வாங்கிடுவோம், வேண்டாம்.
ஆமாம், இதில் வந்து வாட்டர் can வைக்கிறதுக்கு உங்களுக்கு 1 லிட்டர் வாட்டர் can வைக்கலாம். இதில் ஒரு சைடு எப்போதுமே இதில் ஃப்ளாஸ்க் வச்சுருப்போம்.
ஃப்ளாஸ்க் வச்சுப்போம் நாங்கள். என் தம்பியோட ஃப்ளாஸ்க் வந்து நாங்கள் இதில் வச்சுப்போம்.
ஸோ இந்த குரோமைட் எல்லாமே நான் போட்டுருக்கேன். ஸ்கார்பியோ குரோம் இதில் லைட்டோட போடுவோம்னு நினச்சேன், லைட்டோட போடுவோம்னு நினச்சோம்.
ஆமாம், கையெடுங்க. ம்
பட் லைட்டுக்கு ஒயர்லாம் இழுக்கணும்.
இது வந்து கம்பெனிலே கொடுத்துட்டாங்க.
எது இது நான் ஒட்டினதான், அது கம்மியிலே வரும்.
இது வந்து எக்ஸ்ட்ரா. அது இல்லை இல்லை, இந்த கால் வச்சு ஏறுது.
அது பேஸ் வேரியன்ட்ல வராது, டாப் அண்ட் மாடல் வந்துடும்.
ஓகே,
நம்ம வந்து நம்ம வண்டி வந்து டாப் அண்ட் மாடல் சரிங்களா. இந்த குரோமெல்லாம் கொடுத்துருக்கேன் 4 மாடலு.
2024
ஸோ லைட்டு இதில் ஒரு லைட்டு கொடுத்துருக்கோம் நம்ம மாட்டினது. பேக் பம்பர் போட்டிருக்கேன், கம்பல்சரி பேக் பம்பர் நீங்கள் போட்டுங்க, ரொம்ப சேஃப்டி. நான் வாங்கின ரெண்டாவது நாளே எங்கே ஒருத்த மோதிட்டாப்ல அந்த சைடு ரெண்டு சைடுமே சீட் ஏற்றிக்கலாம்.
அந்த சைடு அந்த சைடு.
சப்பூப்பர் போட்டிருக்கோம், 8 இன்ச்சில் சப்பூப்பர் போட்டிருக்கோம். அது ரொம்ப இடைஞ்சலா இருக்குது இந்த காருக்கு.
பாக்ஸ் மாதிரி போடணும். அது கண்டிப்பாக மாற்றணும்.
பசங்க யாராவது இருந்தாங்கன்னா பின்னாடி சூப்பராக உட்காந்துப்பாங்க.
பின்னாடி வந்து ஆமாம் 2 பேர் உட்காரலாம். இது வரைக்கும் நாங்கள் 2 பேர்லாம் உட்கார்ந்தது கிடையாது. ஒரு சீட்டில் 2 பேர் உட்காந்துருக்காங்க, 4 பேர் 3 பேர் தான் உட்காந்துருக்காங்க பின்னாடியுமே. பட் இந்த சீட் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை. எங்களுக்கு லக்கேஜ் நிறையா இருக்கும் எப்போதுமே.
அதனால லக்கேஜுக்கு வந்து இந்த வண்டி வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு.
லக்கேஜ் வந்து உண்மையிலேயே லக்கேஜ் பயங்கர நிறையா வைக்கலாம். பட் எங்களுக்கு ஆனால் இந்த சீட்டு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை உண்மையிலேயே. ஸோ இந்த மாதிரி இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் லக்கேஜ் வைக்க முடியாது. அதை யோசிக்கும் போது நமக்கு லக்கேஜ் தான் முக்கியம் சொல்லிட்டு நாங்கள் சீட்டை மாற்றாமல் இருக்கோம். இல்லாட்டி சீட்டை மாற்றிருப்போம்.
மாத்தாம இருக்கும். ஆமா,
ரெண்டாவது நம்ம வண்டி
டீசல் வேரியன்ட் அலாய் வீல் வந்து ஷோரூம்லேயே கொடுத்துட்டாங்க.
டீசல் எம்காக் இன்ஜின் வந்து ஆமாம் டைமண்ட் கட் அலாயில். அது வந்து இப்போ போட்ட மாடலில் மட்டும்தான் இந்த மாதிரி வருது.
அப்படியா?
23 24 மாடலில் தான் வருதுன்னு நினைக்கிறேன் இந்த டைமண்ட் கட் அலாயில். இது உண்மையிலேயே சூப்பரு. ஆமாம், டயருமே ரொம்ப பெருசாக இருக்கும், வண்டியுமே அதே மாதிரி ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் வண்டி பெஸ்ட்டு. பட் ஆனால் கொஞ்சம் எல்லாருமே யோசிச்சு தான் நீங்கள் எடுக்கணும். ஏன்னா 22 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி சத்தியமாக ஒருத்தே கிடையாது. நான் அதில் வாங்கின சொல்கிறேன்
ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீடோ மீட்டர் எல்லாமே டிஜிட்டலில் போடாமல் அவங்க முள்ளில் போட்டுட்டாங்க.
வெறும் ஆன்லைன் அது என்னமோ அன்லாக்லேயே ஏதோ சொல்லுவாங்க, அது பேர் தெரில.
தெரியல. ஓகே,
ஸோ அந்த மாதிரி போடுங்க. இந்த வைப்பர் மட்டும் பாருங்க, மற்ற கார்லாம் வைப்பர் எப்படி இருக்கு, 22 லட்ச ரூபா கார்ல வைப்பர் எப்படி இருக்கு பாருங்க. நார்மல் வைப்பராக தான் இருக்கு. சில கார்லாம் நல்லா ப்ரீமியமான வைப்பர்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபீச்சர் இல்லாதது தான் இந்த வண்டியில கம்மியா இருக்கு. மற்றபடி ஓட்டுறதுக்கு சொகுசு, அதே மாதிரி பிரேக்கு எல்லாம் பக்கா. வண்டி எதுவுமே அதுல குறை சொல்ல முடியல.
பக்காவாக இருக்கு,
ஃபீச்சர் கம்மியா இருக்கு, ரெண்டாவது பட்ஜெட் கூட இருக்கு. தயவு செஞ்சு வண்டி எடுக்கணும், கண்டிப்பா எடுக்கலாம். ஃபேமிலிக்கு செட் ஆகும். உண்மையிலே பசங்களுக்கு வந்து உண்மையிலே தாரா இருக்கும். தாரா இருக்குன்னா தாரா சொல்லல, ஸ்கார்பியோ சொல்ல டக்கரா இருக்குன்னு சொல்ல வரேன்.
தரமாக இருக்கும்.
தரமா இருக்கும். இந்த மாதிரி கொடி போஸ்ட் எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வண்டி நான் ஓட்டிட்டு போனேன்னா என்னை பார்க்காத ஆளே கிடையாது உண்மையிலேயே. அந்த மாதிரி தான் இந்த வண்டி.
அதுவும் நான் ஓட்டிட்டு போனால் என்னையும் பார்ப்பாங்க, பொண்ணு ஓட்டுது அப்படின்னு.
அப்படி கிடையாது உண்மையிலே.
நல்லா இருக்கும்.
ஸ்கார்பியோ நான் அந்த வண்டி ஓட்டிட்டு போய் எங்க போய் நின்னாலுமே எங்களை ஒரு மாதிரி ஒரு கண் விஐபி மாதிரி தான் அந்த காரே அப்படிதான், விஐபி கார் தான்.
விஐபி பார்க்குற மாதிரி தான் பார்ப்பாங்க.
பட் இது வண்டி நான் எடுத்துட்டு போய் நிப்பாட்டும் போதோ ஏறும் போதோ வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. அந்த ஃபீல் நல்லா இருக்கு. இவ்வளோ பெரிய காருக்கு இறங்கும் போது அது ஒரு மரியாதை. இந்த கார் வந்த பிறகு தான் எனக்கே ஒரு மரியாதையா இருக்கு. அந்த மாதிரிங்கிற மாதிரி இருக்கு. உண்மையிலே எடுக்கிறவங்க கண்டிப்பா எடுக்கலாம்.
சரி, இப்போ லட்சம் எல்லாமே காமிச்சாங்க. இப்போ காட்டினதான் நம்ம வண்டிக்கு செலவு பண்ணியிருக்கிறது. அதுக்கப்புறம் வண்டிக்கு வந்து ஒரு செலவுமே பண்ணலை. 2 சர்வீஸ் முடிஞ்சு, 3ஆ 2ஆ 3 சர்வீஸ் முடிஞ்சிருச்சு.
2 3 சர்வீஸ்,
ஒரு சர்வீஸ் வந்து அந்த வாங்கின புதுசில் பண்ணுவோம்ல, அந்த ஃப்ரீ சர்வீஸ் பண்ணியாச்சு.
அது ஃப்ரீ சர்வீஸ்.
மிச்சம் அந்த 3 2
ரெண்டாவது சர்வீஸ் வந்து எவ்வளோ வந்துச்சுன்னா 6 சில்லறை வந்துச்சு. ரெண்டாவது சர்வீஸ் வந்து 6 சில்லறை வந்துச்சு. மூணாவது சர்வீஸ் வெறும் 5000 ரூபா தான் வந்துச்சு. 10,000 கிலோமீட்டர் பண்ணது வந்து, சாரி 20,000 கிலோமீட்டர் இப்போ தான் பண்ணோம். ரீசெண்டாக பண்ணோம். 19,000 சில்லறையில் பண்ணேன். வெறும் 5000 ரூபா தான் வந்துச்சு சர்வீஸு.
ஆமாம், 5000 தான் வந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து நாங்கள் இந்த வண்டிக்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு செலவுமே பண்ணலை, இவ்வளோதான்.
இனிமேல் தான் கூட்டம்
ஸோ நம்ம வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேற ஏதாவது மாற்றணும் அப்படின்னு நினச்சாலுமே மாற்றலாம். வேற எதுவும் இருந்துச்சுன்னா ஐடியா இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள். அப்புறம் வந்து நாங்கள் வாங்கின அது என்னது நிசான், அது பேர் என்ன வண்டி ஃபர்ஸ்ட் வாங்கினோம்ல, நிசான் டெரனோல வாங்கினோம்.
நிசான் டெரனோ
வாங்கும்போது வந்து அப்போ வந்து யார் பேர் எழுதியிருந்தோம்?
யார் பேருமே எழுதலை நம்ம.
தம்பி பேர் எழுதலையோ?
அப்ப தம்பி வந்து மாசமா இருந்தான் வயிற்றுல. அப்போது அந்த கார் வாங்கணும். பட் ஆனா பேர் எழுதலை. தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் பேர் வச்சதுக்கு அப்புறம் பேர் எழுதணும்னு வச்சிருந்தோம். அப்போது எழுதுன எல்ஏ மகிதர்ஷன். ஸோ மேலே வந்து ஸ்ரீ மருதுடையார் துணை, ஸ்ரீ வெள்ளச்சாமி பாண்டி துணைன்னு போட்டிருக்கோம். சாமி குலதெய்வ பேரு எல்ஏ மகிதர்ஷன். பின்னாடி பார்த்தீங்கன்னா எங்களோட குலதெய்வ, அதாவது எங்க அப்பா குலதெய்வ பேர் வந்து நாங்க போட்டிருக்கோம். பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எங்க அப்பாவோட குலதெய்வ கோயில் வந்து ஸ்ரீ படவெட்டி ஐயனார் துணை போட்டு எல்ஏ மகிதர்ஷன் சொல்லி இங்கிலீஷ்ல எழுதியிருக்கோம்.
அதுல பின்னாடி வந்து நம்ம பேர் மாத்த போறோம். எல்ஏ மைதர்சன் போட்டிருக்கோம். பின்னாடி ஒயிட் கலர் இருக்கிறது நல்லா இல்ல, ரெட்டு இந்த இது.
ரெட் வித் ஒயிட் நம்ம போட போறோம்.
ஆமா,
இருதசாம வீடியோ எடுத்துட்டு மேலே ஏத்துறே, சூடா இருக்கு.
அதே மாதிரி வண்டியில வந்து எப்பவுமே வேல் வச்சிருப்போம் இந்த எல்லா வண்டியிலுமே. இது இந்த வண்டி புது வண்டி நம்ம சொந்த அப்படின்னா புதுசா வாங்கினனால அது எங்களுக்கு முருகரா பார்த்து வெளியிலேயே முருகர் கொடுத்துட்டாப்புல ரொம்ப கம்மியா.
போன ஆமா வெளியிலேயே கொடுத்துட்டாரு, அதனால கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு.
ஆமா.
ஸோ இவ்வளோதான் இந்த வண்டி வாங்குறதுக்கு வந்து இந்த ஸ்கார்பியோ தான் நாங்கள் வாங்குவோங்கிற ஐடியாவே இல்லை. தார் புக் பண்ணி அப்புறம் வந்து கியாக்கு போய் அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் போய் கடைசியாக வந்து தர்ஷனோட பிறந்த நாள், போன வருஷம் தர்ஷன் ரெண்டாவது பிறந்த நாளுக்கு வந்து இந்த கார் வாங்கினோம். இப்போ மூணாவது பிறந்த நாள் வரப்போகுது. ஸோ இது வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு இந்த வண்டி வாங்கி. ஒரு வருஷம் கழிச்சு தான் நம்ம டூரே போடுறோம். தம்பி வந்து கொஞ்சம் கத்திக்கிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான வீடியோ வந்துகிட்டே இருக்கு, மிஸ் பண்ணாம பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.